தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்குது. அந்த அரசாணை ராதாபுரம் பகுதிகளில் உள்ள மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அரசாணை அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். நம்ம ராதாபுரம் சட்டமன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கிட்டு இருக்கிறது. மேலும் நிறைய கல்குவாரிகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு மனுக்களும் பெறப்பட்டு அதற்கான கருத்து கேட்பு கூட்டமும் நம்ம பகுதிகளில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல கல்குவாரிக்கு எதிராக மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தாலும் அந்த முறையான அனுமதி பெற்று பல கல்குவாரிகள் புதிதாக வந்துட்டு தான் இருக்குது. இந்த கல்குவாரிகளால இந்த பகுதி மக்கள் ஏற்படக்கூடிய இன்னல்களை வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகிறார்கள். ஏனென்றால் விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது, வாகனங்களில் வந்து சாலைகளில் செல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஆபத்துகளும் இந்த மக்களை சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதுவரைக்கும் இந்த கல்குவாரிகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த ஒப்பந்த காலத்தை தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையில என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அந்த ஒப்பந்த காலத்தை இருபது ஆண்டுகளுக்கும், பத்து பத்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அந்த கல்குவாரிகளுக்கான ஒப்பந்த காலத்தை முப்பது ஆண்டுகளுக்கும் உயர்த்தி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட அந்த ஒப்பந்த காலத்திலேயே இங்க கல்குவாரிகள் ஒரு ஐந்து வருடத்தில் எடுக்கக்கூடிய அந்த கனமீட்டர் கற்களை ஒரு ஆண்டுகளிலே எடுத்து பல கல்குவாரிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறதும் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு தலைமுறை காலத்திற்கு ஒரு கல்குவாரிக்கு அனுமதி வழங்கப்பட்டா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட இந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளிலே மக்களே வாழ முடியாத தொகுதியா மாறப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். இது ஒரு தலைமுறை இல்லை, இனி வரக்கூடிய எந்த தலைமுறையுமே இந்த ராதாபுரம் பகுதிகளில் வாழ முடியாத ஒரு சூழல் தான் உருவாக போகிறது. அது மட்டும் இல்ல, இந்த கல்குவாரிகள் இந்த பகுதிகளில் பெருகிக்கிட்டே இருக்கிறது. இது ஒரு பக்கத்துல மக் மக்கள் பக்கத்துல மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த கல்குவாரிக்கான ஒப்பந்த காலத்தையும் முப்பது ஆண்டுகளுக்கு அதிகரித்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இந்த பகுதி மக்களிடையே வெறும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் இந்த கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட இந்த ஒப்பந்த காலம் இது வந்து இந்த எந்த தேர்தல் வந்தாலும் நிச்சயமாக அந்த தேர்தலில் இந்த கல்குவாரி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக உருவாகும். அது இங்கே தேர்தலை சந்திக்கும் அந்த நபர்கள், அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, தேர்தல் நேரத்தில் இந்த கல்குவாரி பிரச்சனை மிகப்பெரிய விஷயமாக எதிரொலிக்கும் என்பதையும் தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் மறந்துவிடக் கூடாது.
ஏற்கனவே நெல்லை மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த கல்குவாரி விவகாரத்தில் ஏற்கனவே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தார். அதற்கு பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கலெக்டர் ஆறு மணிக்கு மேல் எந்த விதமான கல்குவாரி வாகனங்களும் செல்லக்கூடாது என்று, கன்னியாகுமரி மாவட்டத்தில் செல்லக்கூடாது என்று ஒரு உத்தரவும் பிறப்பித்திருந்தார். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு கனரக லாரி இருக்கந்துறை பகுதிகளிலிருந்து கேரளாவிற்கு செல்லக்கூடிய அந்த கனரக லாரிகளை எந்த காவல்துறை அதிகாரிகளும் அதை மறித்து அதை சோதனை செய்வதோ அதற்கு வந்து அபராதம் விதிக்கவோ கூடாது என்று ஒரு பெரிய உத்தரவை அவர் வழங்கியிருக்கிறார். அந்த அதிர்ச்சி சம்பவமே இந்த பகுதி மக்களிடையே இன்னும் தீராத இந்த நிலையில் தற்போது இந்த கல்குவாரிகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பது மேலும் மனவேதனையை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் இந்த பகுதி மக்களினுடைய தீராத வடுவாக மனதில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலை கருத்தில் கொண்டு இந்த பகுதி மக்கள் இந்த கல்குவாரிக்கு எதிராக தங்களுடைய அதாவது வேதனைகளை மட்டும் அவர்கள் பதிவு செய்தால் கூட போதாது, தங்களுடைய கோரிக்கைகளையும் இந்த அரசுக்கு வந்து உறுதிய நேரத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கடமையாகவும் இருக்கிறது. அதாவது அறிவியல் பூர்வமாக செயல்படும் அரசு என தமிழ்நாடு அரசு கூறிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அறிவியலுக்கு அற்ற சுற்றுச்சூழலுக்கு இயற்கைக்கும் வளத்திற்கும் பாதுகாப்பற்ற முறையில் இந்த முப்பது ஆண்டு காலம் கல்குவாரிக்கு செயல்பட வெளியிட்டுள்ள இந்த அரசாணையை இந்த தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை. மீண்டும் சொல்கிறேன், இந்த அரசாணையை திரும்ப பெறவில்லை என்றால் இந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி தேர்தலில் நிச்சயமாக இந்த கல்குவாரி பிரச்சனை எதிரொலிக்கும். நன்றி.